அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீராமனுக்கும் ராமனுடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பிரகாசம் என்பது ஏற்படாமல் நிழல் என்பது ஏற்படாது. இந்த பிரபஞ்சம் என்பது நிழல், பிரகாசம் என்பது உண்மை. இந்த பிரகாசம் என்பது பராபரத்திடமிருந்து பிரம்மத்திடமிருந்து வெளிப்பட்டு வருகிறது. பிரம்மம் பிரகாசித்த போதுதான் இந்த உலகம் சிருஷ்டியாகிறது. பிரகாசம் என்பது இல்லாது போகும்போது இந்த உலகம் இல்லாத ஆகிறது என்று அறிவித்திருந்தார். பிரம்மத்தின் பிரகாசம் என்பது சிருஷ்டியாகவும், பிரம்மத்தின் பிரகாசம் இல்லாத நிலை என்பது பிரளயமாகவும் உலகத்தின் அழிவாகவும் இருக்கிறது. இது மனிதர்களுடைய உடலிலே ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது. உறங்கும் போது பிரளயம் ஏற்பட்டு உலகம் இல்லாத ஆகிறது. உறக்கம் விழித்த போது மறுபடியும் இந்த உலகம் சிருஷ்டியாகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் பிரளயமும் சிருஷ்டியும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு நீண்ட நெடிய ஆராய்ச்சி தேவையாக இருக்கிறது. அவரவராக உணரும் வரையிலும் இந்த உண்மை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. இதே போன்ற மனநிலைதான் ஸ்ரீராமருக்கும் ஏற்பட்டது. எத்தனையோ வார்த்தைகளால் வசிஷ்டர் ராமனுக்கு இவற்றை சொல்லிக் கொடுத்தாலும் கூட ராமனால் வசிஷ்டருடைய இந்த கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ராமனுக்கு தோன்றிய உணர்ச்சி நோக்கம் அழிந்தால் தான் மோட்சம். ஆனால் இவை ஏற்படவே இல்லை. ஆகவே இவைகளுக்கு அழிவே இல்லை. இவை எப்பொழுதும் அறிகிறவனோடு கூடியே இருக்கின்றன. பிறகு எப்படி இந்த மாயையை நீக்கிக் கொள்வது என்று நினைத்தான். இந்த சந்தேகத்தை கேட்டு வசிஷ்டர் அதை போக்கும்படி சிருஷ்டி, ஜீவன் என்பவைகளை பற்றி சித்தாந்தங்களை எடுத்துரைப்பதாகவும் இவைகளை மிகவும் கவனமாக கேட்கும்படியும், அதாவது ஒவ்வொரு பதத்தையும் வர்ணனைகள் உபமானங்கள் எல்லாம் உட்படச் சொன்னார். இவைகளை சரியாக மனத்திலே வாங்கிக் கொண்டு விசாரணை செய்து வந்தால் புத்திக்கு தெளிவு ஏற்படும் என்றார். வசிஷ்டர் சொல்லுகிறார், பிரபஞ்சம் என்பது பிரம்மத்தில் தோன்றுவதாகிய ஒரு தோற்றமே. நித்திரை என்னும் அவஸ்தைக்கு முன்னும் பின்னும் சொப்பனமாகிய தோற்றம் ஏற்படுவதைப் போலவேதான் ஜகத் தோற்றமும் உண்டாகிறது. இது ஏற்படும் கிரமத்தை இனி சொல்வோம். பிரபஞ்சம் சித் சொரூபமாய் உள்ள பிரம்மத்தில் எப்பொழுதும் இருக்கை என்னும் தன்மையுடன் இயல்பாகவே சூட்சுமமாய் இருந்து வருகிறது. இதே மாதிரி அறியும் தன்மையும் அறிவில் சூட்சுமமாய் அடங்கியிருக்கிறது.
எப்பொழுது அறிவுக்கு அறியும் தன்மையில் அகங்காரம் இன்றி நோக்கம் உண்டாகிறதோ அப்பொழுது அதற்கு அறிவு என்று வெகு காலத்திற்கு பிறகு ஏற்பட்ட பெயர் கொடுக்கப்பட்டது. இவ்வறிவிற்கு பாத்திரம் பதார்த்தம் என்ற கற்பனை வஸ்துக்களே. இவ்வறிவானது ஆகாயத்தை விட சூட்சுமமாகவும் சுத்தமாயும் இருந்து தனக்கு பாத்திரமாகிய பதார்த்தங்களையும் விஷயங்களையும் வியாபித்து நிற்கிறது. இதுவே மூல உணர்ச்சியும் ஆகும். ஆகவே இப்படி அறிவாக வியாபித்து இருப்பது பரமமான பிரம்மமே அல்லாது வேறல்ல. இங்கே ஒரு கருத்து வலுவாக சொல்லப்படுகிறது. கனவு என்கிற நிலையிலே வேறு விதமான காட்சிகளை காண்கிறோம். கனவற்ற ஆழ்ந்த உறக்கமாகிய சுழுத்தி என்கிற நிலையிலே எந்த காட்சியுமே இருப்பதில்லை. மறுபடியும் கண்கள் விழித்து இந்த உலக காட்சிகளை காணும் போதுதான் சிருஷ்டிப்பு என்பது நடைபெறுகிறது. இதை கற்பனை என்றோ கற்பனை இல்லை என்றோ கருதுவது குழப்பத்திற்கு இடம் கொடுக்கும். ஆழ்ந்த உறக்கத்திலே நாம் காணக்கூடிய கனவிலே வரக்கூடிய காட்சிகளை உண்மை என்றே நம்பியிருக்கிறோம். கனவு கலைந்து எழுந்த போதுதான் அது பொய் என்றும் இப்போது பார்ப்பது மெய் என்றும் தோன்ற ஆரம்பிக்கிறது. மகான்களுடைய வாக்குப்படி இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கையும் கனவுதான். எப்படி உறங்கிய போது கொண்ட கண்ட கனவை நாம் உண்மை என்று நம்பியிருந்தோமோ அதுபோல இப்போது விழித்திருக்கும் போது நாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கனவு கலைந்த போதுதான் இது கனவு என்கிற உண்மை தெரிய வரும். அப்படி கனவு என்பது கலைந்து விட்டால் பிறவிகளை பற்றிய குழப்பங்கள் நீங்கிவிடும். நாம் உறக்கத்திலே கனவு காண்கிறோம். அதிலே ஒரு விதமான காட்சிகள் வருகின்றன. கனவு கலைந்தான பிறகு அந்த காட்சிகள் வேறு, நாம் வேறாக மாறிவிடுகிறோம். இப்போது நாம் ஒரு குறிப்பிட்ட உடலை எடுத்து இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீண்ட நெடிய கனவாக இந்த கனவு இருக்கிறது. இந்த கனவு கலைந்த போது ஆன்மா என்ன நினைத்திருக்கும்? அடடே, இதுவரையிலும் நான் கண்டது கனவுதானே என்று கருத வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காட்சிகளும் அறிவு என்பது உருவாக்கக்கூடிய சலனப்பட காட்சிகளே. இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை இந்த கனவு கலையும் போதுதான் புரிந்து கொள்ள முடியும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். இதே கருத்துக்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சொப்பனத்தில் ஆகும். சொப்பன வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சொப்பனத்திலே லயித்து இருக்கும் வரையிலும் இந்த சொப்பனம் பொய் என்று எவரும் சொன்னால் அதை ஏற்க நம் மனம் ஒப்பாது. இந்த சொப்பனம் கலையும் போது அது உண்மை என்பது புரிய வரும். எல்லா மனிதர்களுக்கும் மரணம் என்பது என்றாவது ஒரு நாள் ஏற்படத்தான் போகிறது. அந்த மரணத்தை எப்படிப்பட்டது என்று எண்ணி எண்ணி மனிதன் வேதனை கொள்கிறான். ஆனால் மரணம் என்பது ஏற்பட்டான பிறகு அடடே, இந்த கனவிலிருந்து நாம் மீண்டு விட்டோமா என்கிற எண்ணம் ஆன்மாவிற்கு அப்போது ஏற்படும். இங்கே சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள் உண்மையா அல்லது பொய்யா? இதை தெரிந்து கொள்வதற்கு அதிக காலம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோ நமக்கும் கூட மரணம் அருகாமையிலே வந்துவிட்டது. கனவு களையப் போகிறது. கலைந்த பிறகு இது கனவு என்பதை அப்போது நாம் புரிந்து கொள்வோம். அதுவரையிலும் இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை ஏற்க நம் மனம் ஒப்பாதுதான்.
இவ்வறிவு மேலும் மேலும் அறியும் தன்மையில் ஈடுபட்டு பல பொருட்களை தீவிரமாக கற்பனை செய்யும் காலத்தில் தனக்கும் பிரம்மத்திற்கும் உள்ள சம்பந்தத்தை மறந்து ஜீவன் என்றும் மற்றொன்று என்றும் பலவாறான சப்தங்களால் விவரிக்கத்தக்கதாகிறது. பிறகு இதே அறிவு சங்கல்பம் அல்லது பாவனையை தன்னுடைய முக்கிய நோக்கமாக கொண்டு சம்சரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு நிற்கின்றது. அப்பொழுது வஸ்துக்களின் தன்மையோடு கூடவே அந்த உருவங்களுடனே தானும் கிளம்புவதாக தோன்றுகிறது. அதன் பிறகுதான் இருக்கை என்கிற சூன்யத்தன்மை அறிவிலே கிளம்புகிறது. இந்த சூன்யமாகிய ஆகாயம்தான் சப்த குணங்களுக்கு வித்தாகும். ஆகாயம் என்று பிற்பாடு பெயரளிக்கப்பட்டது இந்த சூன்யத்திற்கே. பிறகு இந்த இருக்கை என்கிற தன்மையோடு கூடவே அகந்தை அல்லது நான் என்பதும் உண்டாகிறது. அகங்காரம் என்ற சொல்லுக்கு பொருளாயிருப்பது இதுவே. சம்சாரம் நிலை நிற்க மூல ஆதாரமும் இதுவே. ஆகவே நிர்மலமான பிரம்மத்திலிருந்து தன்னை உணர்தல் என்ற நோக்கம் ஏற்பட்டு அதன் காரணமாக உண்மையில் இல்லாதது ஆயினும் இவ்வளவு சமுதாயமும் இருப்பதென தோற்றமளிக்கும் நிலைமை ஏற்படுகிறது. இங்கே வசிஷ்டர் தெளிவாக சொல்லுகிறார். ஜீவனின் நான்கு நிலைகளை பற்றி விவரிக்கிறார். ஆழ்ந்து கனவற்ற உறக்கத்தை உறங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த உறக்கத்திற்கு சுளுத்தி என்று பெயர். இந்த சுளுத்தியிலிருந்து மெதுவாக சித்தம் என்கிற அறிவு தன்னை விடுவித்துக் கொள்கிறது. அறிவு தன்னை விடுவித்துக் கொண்டான பிறகு அறிவிலே இருந்து புத்தியும் புத்தியிலே இருந்து அகங்காரமும் உருவாகின்றன. இவை எல்லாவற்றையும் மனம் வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறது. அகங்காரம் மற்றும் புத்தி என்கிற இந்த இரண்டும் இந்த உலக விடயங்களை அலசி ஆராய்கிறது. உலக விடயங்களுக்குள்ளாக சிக்கிக் கொண்டு மனதை குழப்பி விடுகிறது. இந்த இரண்டு நிலைகளும் சித்தத்திலே தாக்கத்தை ஏற்படுத்துவது இல்லை. சித்தம் என்பது கதவை திறந்துவிட்டு அமைதியாக இருந்து விடுகிறது. எப்போதெல்லாம் மனம் புருவ மத்தியத்திலே ஒடுங்குகிறதோ அப்போதெல்லாம் சித்தம் என்பது இயங்கி அகங்காரத்தை அமைதியாக இருக்கும்படியாக பணித்துவிட்டு சொல்ல வந்த கருத்துக்களை மனத்தோடு சம்பாசனை செய்து சொல்லிவிடுகிறது. இது ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிறது. இது என்ன புதுவிதமான குழப்பமாக இருக்கிறது என்று எண்ணக்கூடும். இதையும் ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒருவர் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்து வாசிக்கிறார். அந்த புத்தகத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் எப்போதோ எங்கோ கேட்டதை போல் அவருக்கு நினைவுக்கு வருகிறது. புத்தி திரும்ப திரும்ப தேடி பார்க்கிறது. புத்தியால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. உடனே அந்த தகவல் அறிவிற்கு அனுப்பப்படுகிறது. அறிவு அந்த தகவலை அலசி ஆராயும் போது கண்கள் தாமாகவே மூடிக்கொண்டு விடுகின்றன. மூடிய கண்களுக்குள்ளே காட்சி விரிகிறது. மெல்ல மெல்ல அடிப்படையிலே மனதிலே பதிவாகியிருந்த விளக்கங்கள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கப்படுகின்றன. சித்தம் தேடி கண்டுபிடித்து அறிவின் முயற்சியால் அந்த பொருளுக்கான விளக்கம் கண்டறியப்படுகிறது. இது சாதாரண விடயத்திலே இருந்து ஞானம் சார்ந்த விடயங்கள் வரையிலும் பொருந்தி போகக்கூடிய கருத்தாகவே இருக்கிறது.
விஞ்ஞானி ஒருவன் பற்பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறான். அவன் கையிலே வைத்திருந்த ஒரு 4-5 ரசாயனங்களை திரும்ப திரும்ப ஒன்றோடு ஒன்று சேர்த்தும் பிரித்தும் சில வகையான ஆராய்ச்சிகளை செய்கிறான். திடீரென்று ஒரு நாள் அவனுடைய ஆராய்ச்சியிலே அவன் எதிர்பார்த்த விடை கிடைத்து விடுகிறது. அவன் கையிலே வைத்திருந்த இந்த 5 வகையான ரசாயனங்களும் தான் கூட்டி குறைக்கும் போது ஒரு புதுவிதமான ஒன்றை கண்டுபிடிக்க உதவியாக இருந்தது. இத்தனை காலமும் இந்த 5 ரசாயனங்களையும் தானே கையிலே பயன்படுத்தி வந்தான். திடீரென்று எப்படி இந்த ரசாயனங்களின் சேர்க்கை புதுவிதமான ஒன்றை உருவாக்க முயற்சி செய்வதற்கு உதவியாக இருந்தது என்று பார்த்தால் அது குழப்பமான ஒன்றாகவே இருக்கும். காரணம், புத்தியை கொண்டு ஆராய்ந்து கொண்டிருந்த வரையிலும் அந்த விஞ்ஞானியால் ஆராய்ச்சியின் முடிவை எட்டிப்பிடிக்க முடியவில்லை. சித்தம் என்கிற அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்த போது சரியாக சேர்க்கைகள் வந்து சேர்ந்துவிட்ட காரணத்தால், பிரபஞ்சத்திலே இருந்து பராபரத்தின் தகவல்கள் கிடைத்துவிட்ட காரணத்தால் அவனால் ரசாயனங்களின் சரியான சேர்க்கையை கொண்டு எதிர்பார்த்த ஒரு மருந்தை, ஒரு கருவியை உருவாக்க முடிகிறது. இப்படித்தான் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. சித்தம் என்கிற அறிவும் புத்தி என்கிற அகங்காரத்தின் ஒரு கூறாகிய அறிவும் இந்த இரண்டும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. புத்தியால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் பயணிக்க முடியாது. ஆனால் சித்தம் என்பது அண்டவெளியிலே பயணித்து பிரபஞ்சத்திலே கலந்து பராவரத்திடமிருந்து தகவல்களை பெற்று வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் இந்த சித் என்கிற அறிவு உடனடியாக வேலை செய்து விடுமா என்றால் இல்லை. எப்போது மனம் புலன்ற வழியாக சலிக்கக்கூடிய நிலையிலே இருந்து தன்னை மீட்டெடுத்துக் கொள்கிறதோ அப்பொழுது மாத்திரமே சித்தம் என்பது பிரபஞ்ச வழியிலே பயணிக்கும் ஆற்றலை பெறுகிறது. இந்த ஆற்றலை பெறுவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் அவசியமாகிறது. பொறுமை, விடாமுயற்சி, இடைவிடாத தவம், குருமார்களின் ஆசி, குருமார்களின் வழிகாட்டுதல்கள் இவையெல்லாம் தேவையாக இருக்கின்றன. இவையெல்லாம் எப்பொழுது நமக்கு சாத்தியப்படுகின்றனவோ அப்பொழுதுதான் சித் என்கிற அறிவின் பிரகாசம் ஏற்படுகிறது. அறிவின் பிரகாசம் ஏற்படும் போதுதான் இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் ஏற்படும். அதுவரையிலும் இந்த குழப்பம் நீடித்துக் கொண்டேதான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் சித் என்கிற அறிவு எப்போது வெளிப்பட்டு வேகமாக இயங்குகிறதோ அப்பொழுது புத்தி என்கிற கீழான அறிவு என்பது அடங்கி ஒடுங்கி போகிறது. மனம் லயப்பட்டு போகிறது, பிரகாசம் பெறுகிறது. வாலை என்று சொல்லக்கூடிய மகாசக்தியின் தத்துவம் புரிய ஆரம்பிக்கிறது. முத்தி மோட்சத்திற்கான கதவுகளும் திறக்க ஆரம்பிக்கின்றன. அதுவரையிலும் காத்திருக்கத்தான் வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.